உங்களோட டிக்டாக் ஐடியை ஒரு சில பேர் கேட்கும்போது உங்களோட உறவு கணவனாக இருக்கட்டும், காதல் காதலியாக இருக்கட்டும், கேட்கும்போது கொடுத்துருவீங்க. அவங்க அந்த டிக்டாக் ஐடியை எடுத்து அவங்களோட நம்பரோ அல்லது இமெயிலை மாற்றிட்டாங்கன்னு சொன்னால் அந்த ஐடியை திரும்ப உங்களால் எடுக்க முடியாமல் போகுது. அப்போ நீங்கள் எப்படி கொடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் உங்களோட ஐடியில் இந்த செட்டிங்கை செய்து வச்சிங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுத்தா கூட மறுபடியும் அவங்களால எடுக்க முடியாத அளவுக்கு உங்களால் மட்டுமே பாவிக்க முடியும். ஸோ அதை எப்படின்னு தான் நான் உள்ள சொல்லி தந்திருக்கேன். வீடியோ போய்ட்டு முழுமையாக பாருங்கள். அதாவது ஒருத்தருக்கு உங்களோட ஐடி கேட்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேர் பாவிக்க போகிறீங்க. அப்போ உங்களோட ஒத்தரைசேஷன்ஸில் இருக்கிற அந்த ஐடியை வந்து மற்றவங்களுக்கு பயன்படுத்த கொடுக்குறீங்க. அப்போ கொடுக்குற டைமில் அவங்க உங்களோட ஃபோன் நம்பர் இமெயிலெலாம் மாற்றணும்னு சொன்னால் ஒரு சில கோட் நம்பர் அல்லது உங்களோட ஆக்சஸ் வந்து வேணும். அது எப்படின்னு சொல்லி தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். போயிட்டு வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்து பிரயோசனமாக இருந்தால் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அல்லது சொல்லிக் கொடுங்க.
உங்களோட டிக்டாக் ஐடியில் நீங்கள் முதல்ல மேலே மூன்று கோடை கிளிக் பண்ணி செட்டிங் அண்ட் ப்ரைவசிக்குள்ளே போங்க. இதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், செக்யூரிட்டி அண்ட் பெர்மிஷன் ஒரு விஷயம் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே வாங்க. உள்ளே வந்த பிறகு இதில் ஃபஸ்ட்டுக்கு மேனேஜ் டிவைசஸை கிளிக் பண்ணி நீங்கள் அதில் எந்தெந்த டிவைஸ் உங்கள் சம்மந்தப்பட்ட டிவைஸ் இருக்குதா இல்லாட்டி வேறு எந்த டிவைஸ் இருக்கானோ அதை செக் பண்ணுங்கள். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களோட பாவிக்கிற டிவைஸை தவிர மற்ற டிவைஸ் எல்லாம் பாருங்கள், அந்த சைடில் டிலீட் பட்டன் இருக்குது. அந்த டிலீட் பட்டனை கொடுத்து ரிமூவ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் மேனேஜ் டிவைசஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண பிறகு இதெல்லாம் உங்களோட டிவைஸை விட்டுட்டு பிறகு நீங்கள் பேக்கில் வந்து இதில் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஒரு விஷயம் இருக்குது. இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனில் பாருங்கள், உங்களுக்கு தேவையானதை ஒன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுகளெல்லாம் இல்லாமல் இன்னொரு ஆள் ஐடியாவில் துறக்க முடியாது. அப்படி துறக்கிறனாலும் நீங்கள் ஓடிபி கோட் தான் துற கொடுத்து தான் துறப்பீங்க. அப்போ நம்பிக்கையான ஆளுக்கு ஓடிபி கோட் கொடுத்துருவீங்க. இருந்தாலும் கீழே பாருங்கள், அதில் ரஸ்ட் டிவைஸ்ன்னு சொல்லியிருக்குது. அந்த ரஸ்ட் டிவைஸ்ன்றது வந்து நம்பிக்கையான எந்தெந்த டிவைஸில் இந்த டிக்டாக் அவங்க விரும்பின மாதிரி துறக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு ஆளுக்கு அக்சஸ் கொடுக்குறீங்கன்னா கட்டாயம் இந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்து அந்த மொபைல் ஃபோன் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் அழிச்சு விட்ருங்க. அவங்களுக்கு லொக் அவுட் ஆகாது, ஆனால் இதில் அழிச்சு விட்ருங்க. ஏன்னு சொன்னால் அழித்த பிறகு உங்கள்கிட்ட இருந்து அவங்க இலகுவில் அவங்க இந்த இமெயிலையோ ஃபோன் நம்பரையோ கடைசி வரைக்கும் மாற்ற முடியாது. ஸோ இந்த அமைப்பு தான் ஒருத்தர் வந்து உங்களோட டிக்டாக்கோட அக்சஸ்களை தாங்கள் மட்டும் கையாள முயற்சிக்கும் போது தடுக்கிற வழிமுறையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பிரயோசனமாக இருந்தால் உங்களோட ஒரு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.